8 வருடங்களுக்கு மேலாக தார் சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வரும் வனத்துறையினரை கண்டித்து பெரகம்பி எதுமலை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் 3 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம். தார் சாலை போடவில்லை என்றால் விரைவில் ஆதார், ரேஷன் கார்டுகளை ஒப்படைக்கப் போவதாக கிராம மக்கள் பேட்டி. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்த எதுமலை பெருகம்பி கிராமத்தில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 90 வருடத்திற்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு பிரதான சாலையாக பெரகம்பில் இருந்து எதுமலை வழியாகத்தான் திருச்சி மாவட்டத்திற்கும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் செல்ல வேண்டும். இந்த நிலையில் எதுமலையிலிருந்து பெரகம்பியை செல்லும் 3 கிலோமீட்டர் தார் சாலை கடந்த 8 வருடத்திற்கு மேலாக போடாமல் குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு உயிரிழக்கும் சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ள வருகிறது. கடந்த 8 வருடத்திற்கு முன்பு வரகம்பியிலிருந்து எதுமொழி செல்லும் 3 கிலோமீட்டர் சாலை மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தார் சாலைகள் போடப்பட்டு வந்தன. 8 வருடமாக வனத்துறையினர் 3 கிலோமீட்டர் சாலை வனத்துறைக்கு சொந்தமானது, சாலை அமைப்பது வனத்துறை சட்டத்திற்கு எதிரானது என சாலை அமைக்கக்கூடாது என வனத்துறை சார்பில் தெரிவித்துள்ளனர். இதனால் கடந்த 8 வருடமாக சாலை போடாமல் இருந்து வருவதால் இன்று பிறகும் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்டோர் 3 கிலோமீட்டர் சாலையில் விரைந்து தார் சாலை அமைக்க வேண்டும், மின்சார வசதி வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெரகம்பி கிராமத்தில் சாலையில் அமர்ந்து 3 மணி நேரத்துக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் வருவாய்த்துறையினரும் லால்குடி சராக காவல்துறை கண்காணிப்பாளர் அஜய் தங்கம் உள்ளிட்ட போலீசார் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, 90 வருடத்திற்கு மேலாக நாங்கள் வசித்து வருகிறோம். இத்தனை வருடங்களாக தார் சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்த வனத்துறையினர் தற்போது 8 வருடங்களாக சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் பலரும் விபத்துக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் பெரகம்பி எதுமலை கிராமத்தில் மின்சாரம் மற்றும் பேருந்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக தங்களது ஆதார் கார்டுகளையும் ரேஷன் கார்டுகளையும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைப்போம் என தெரிவித்தனர்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் பெரகம்பி கிராமத்தில் இன்றைக்கி இந்த சாலை மறியல் போராட்டம் நடக்குது. பொதுமக்கள் எல்லாரும் அனைத்து கட்சி சார்பாகவும் அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் இங்கே இருக்க மக்கள் சார்பாக நடக்குது. என்ன காரணம்னா, பிறகம்பிலிருந்து எதுமலை செல்லும் சாலை மிகவும் குண்டும் குழியுமா போகிறதுக்கே ஒரு யாருமே போக முடியாத சூழ்நிலையில் இருக்குது. இது நேற்றென்று அல்ல, கிட்டத்தட்ட 15 வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையின் காரணமாக நாங்கள் மனு மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து மாநில முதலமைச்சர்லேருந்து வனத்துறை கோட்ட வன அலுவலகமிருந்து மாவட்ட வன அலுவலகம் வரைக்கும் எல்லாம் பேசி பல தரக இது சம்மந்தமாக பேசியிருக்கோம். இது சம்மந்தமாக பீஸ் கமிட்டி தாசில்தார் அலுவலகத்தில் நடந்து கையெழுத்து போட்டு NOC கொடுக்குறேன்ட்டு வனத்துறை அலுவலர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கார். நல்லா குறிப்பாக சொல்கிறோம், இந்த இந்த பிரச்சனைக்கு வனத்துறை அலுவலர் நாங்கள் என்ஓசி கொடுக்குறேன்னு சொல்லி 3 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க நாங்கள் திருப்பி சாலை மறியல் பண்ணுறப்ப என்ன சொன்னாங்க, நாங்களே போட்டுடுறோம், வனத்துறையை நாங்களே போட்டுடுறோம். நாங்கள் சரி, நாங்களும் பொறுமையாக 3 வருஷமாக வெயிட் பண்ணோம். இப்போ இது வரைக்கும் இந்த வனத்துறை எந்த ஏற்பாடும் பண்ணல. நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான் எல்லாரும் சார்பாக நாங்கள் சொல்கிறோம், வனத்துறை போடவே வேணாம். ஹைவேஸ் எந்த நேரமும் போட ரெடியாக இருக்காங்க. ஏன் இந்த வனத்துறை இதை ஏன் தடுக்குது? இதை முக்கியமான கேள்வி என்னென்னா, 30 வருஷமாக பராமரித்தது யூனியன் ஆஃபீஸில் பராமரித்தாங்க, நெடுஞ்சாலைத்துறை பராமரித்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தோம்னா வனத்துறை இந்த 2-3 வருஷமாக அந்த சாலையை போட விடாமல் தேக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு முயற்சிகளை பொதுமக்கள் எடுத்து நாங்கள் பலனு கிடையாது. அதனால் இன்றைக்கி இந்த சாலை மறியல் போராட்டம் இது நேற்றென்று நடந்ததெல்லாம் நான் முன்னே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இதனால் நிறைய விபத்து நடந்திருக்கு. பெண்கள் 10 பேருக்கு மேலே கீழே விழுந்து நிறைய காயம் அடைஞ்சிருக்காங்க. பைக்கில் போகிறவங்க கீழே விழுந்திருக்காங்க. பஸ்ஸில் வந்து பேருந்தில் வந்து போக முடியாத சூழ்நிலையாக இருக்குது. இது மட்டுமல்ல, பெரகம்பியில் இந்த சாலைகள் வந்து சாலையை பற்றி நம்ம பேசணும். அதே சமயம் நிறைய பிரச்சனைகள் நிறைய உருவாக்கியிருக்காங்க. இது வந்து திருச்சி மாவட்டமாக இருந்தாலும் இந்த எங்களுக்கு வந்து மின்சார கரண்ட் ஆஃபீஸ் வந்து எங்களுக்கு செட்டிவாளத்தில் இருந்தது. இதை தூக்கி 25 கிலோமீட்டர் தள்ளி போய் அங்கே வச்சுட்டாங்க. இதை உடனே நமக்கு நம்ம ஊர்லேயோ அல்லது எதுமலையிலேயோ வைக்கணும். எங்களுக்கு 2 பேர் இருந்த மின்துறை ஊழியர்கள் இப்போ ஆளே கிடையாது. ஏதாவது பீஸ் போச்சுன்னா கூட நாங்கள் வந்து 30 கிலோமீட்டர் அங்கிட்டு போகணும். ஆஃபீஸ் நம்ம ஊருக்கு வேணும். அதே போல் நாம் வந்து பத்திர ஆஃபீஸும் பார்த்தோம்னா மனச்சு செட்டிவாளத்துலேருந்து கொண்டு போயிட்டாங்க, அங்கே கொண்டுட்டு போயிட்டாங்க. நமக்கு நிரந்தரமாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் ஊர் பெரிய ஊர், இங்கே விஏஓ இருந்தாங்க. நிரந்தரமாக இங்கே விஏஓ வேணும். இப்போ பகுதியாக தான் வராங்க, ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாளைக்கு தான் வராங்க. நிரந்தர விஏஓ வேணும், அதை ஏற்பாடு பண்ணி தரணும். அதே மேலே இந்த ஊரில் வந்து இது வரைக்கும் எல்லோரும் பத்திரப்பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா வகுப்பு வாரியன்னு ஒரு இதை ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படுத்தி பத்திரமே பதிவு பண்ணாமல் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்கணும். ஒரு ஏடிஎம் சென்டர், இந்த ஊருக்கு மிகப்பெரிய ஊர்னால ஏடிஎம் சென்டர் வந்து வேணும். இது மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் பேருந்து வசதி டயத்துக்கு சரியான நேரத்திற்கு இந்த அரசு பஸ் 36C அரசு பஸ் வந்து சரியான நேரத்திற்கு வருவதில்லை. அதை நேரத்தை மாற்றிட்டாங்க. அதனால் பேருந்து வசதியும் சரியான நேரத்திற்கு வரணும். குறிப்பாக நீங்கள் பத்திரிகை நம்ம நண்பர்கள் வந்திருக்கோம். இந்த எதுமலை பெரையம்பி சாலையானது கிட்டத்தட்ட 15 வருஷமாக துண்டிச்சிருக்கு. அது மட்டுமல்ல, கண்ணாப்படி செல்லும் சாலையை பாருங்கள், மிக மோசமாக இருக்குது. எல்லா சாலைகளும் இந்த சைடில் இருக்கிற சாலைகள் மிகவும் மோசமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி முக்கியமாக எதுமலையிலேருந்து பெரையம்பி செல்லும் வனத்துறை சாலையை அந்த வனத்துறையை எங்கே விட்டுட்டா நாங்கள் ஹைவேஸ்லேருந்து சொல்லி நாங்கள் போடுறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த வனத்துறை கைவிட்டு எங்களுக்கு அவங்க வழி கொடுக்கணும். அதே போல் இந்த ஊரில் குரங்கு, மயில், மானு எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதெல்லாம் வனத்துறை கண்டுக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த சாலை வசதியில் தான் அவங்க இந்த சாலை போடக்கூடாது. அவங்க அக்கறையாக இருந்தால் குரங்கு பிரச்சனை, மயில் பிரச்சனை, மானு பிரச்சனை, விவசாயிகள் எவ்வளோ பேர் விவசாயம் பண்ண முடியாமல் டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் வந்து டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பிரச்சனைகளை மாவட்ட வனத்துறை அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கார், அவரும் உடனடியாக இதை தீர்த்து கொடுக்கணும். அப்படி தீர்க்கலைன்னு சொன்னால் இன்னைக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டை எல்லாத்தையும் ஒப்படைக்க போகிறோம். வாக்காளர் அட்டை எல்லாத்தையும் தாசில்தார் அலுவலர் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது தான் என்னோட மிக முக்கியமான பணி. தேர்தலை புறக்கணிக்கிற முடிவு எல்லாரும் எடுத்த முடிவு. நன்றி, வணக்கம். பேர் அஞ்சானஞ்சன். நன்றி.